கிரகங்களின் தன்மை வரிசையை சொல்லிடுறேன். நிறம், குணம், மலர், ரத்தினம், சமித்து, தேவதை, பிரத்யதி தேவதை, திசை, ஆசன வடிவம், வாகனம், தானியம், உலோகம், பிணி. பிணின்னா என்ன? நோய், அதுதான் பிணின்னு போட்டிருக்காங்க. சுவை, நட்பு கோள்கள். இப்போ நான் 15 சொல்லியிருக்கேன். மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து சொல்கிறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நிறம், குணம், மலர், ரத்தினம், சமித்து, தேவதை, பிரத்யதி தேவதை, திசை, ஆசன வடிவம், வாகனம், தானியம், உலோகம், பிணி, சுவை, நட்பு கோள்கள். மொத்தம் 15 சொல்லியிருக்கேன். 16வதுலேருந்து பார்ப்போமா? பகைக்கோள்கள், சமக்கோள்கள், கோள்களின் காரகம், கோள்களின் ஆட்சி வீடுகள். நீங்கள் கோ ஆ வி அப்படி போட்டுக்கோங்க, புரிஞ்சிடும் உங்களுக்கு. கோள் கோள்னு சொல்கிறோம்ல, அதனால் புரிஞ்சிடும். சுருக்கம் சுருக்கமாக போட்டுக்கோங்க. கோள்களின் மூல திரிகோண வீடு. மறுபடியும் இந்த 16லேருந்து சொல்கிறேன். பகைக்கோள்கள், சமக்கோள்கள், கோள்களின் காரகம், கோள்களின் ஆட்சி வீடுகள், கோள்களின் மூலத்திரிகோண வீடுகள். சரியா? அதுக்கப்புறம் கோள்களின் உச்ச வீடுகள். இப்போ கோளுக்கு கோ போட்டுக்கோங்க, உச்ச வீடுக்கு ஊ வீடு அப்படின்னு போட்டு வச்சுங்க. சுருக்கமாக போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எழுதுறதுக்கு இந்த டைம் மிச்சமாகும். புரிஞ்சதில்ல நமக்கு. கோள் கோள் நம்ம படிக்கிறோம், அப்புறம் என்ன கிரகத்தை தானே படிக்கிறோம், அதனால் புரிஞ்சிடும். 21 கோள்களின் உச்ச வீடு, 22 கோள்களின் நீச வீடு, 3 கோள்களின் நட்சத்திரம், அதாவது 23வது வந்து கோள்களின் நட்சத்திரம், 24வது கோள்களின் திசா ஆண்டுகள். 24 என்ன? கோள்களோட திசா ஆண்டுகள். திசா புத்தி திசா புத்தின்னு சொல்கிறோம்ல, அதே தான் கோள்களோட திசா ஆண்டுகள். அடுத்து கோள்களின் பாலினம், ஆண் பெண் இன்னொன்று இருக்குது. இந்த மூணையும் வந்து சொல்லுவாங்க. ஒரு கோள் வந்து ஆணா பெண்ணா, ஒரு கிரகம் வந்து ஆண் கிரகமா பெண் கிரகமா, இன்னும் இல்லை இன்னொன்று இருக்குது அதுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து கோள்கள் ராசியில் சஞ்சரிக்கும் காலம். ஒரு ஒரு ராசிலையும் ஒரு ஒரு கோளும் எவ்வளோ நாள் இருக்கும், இது ரொம்ப முக்கியம். இதை வச்சு தான் நம்ம கிரக பெயர்ச்சி எல்லாம் பார்த்துட்ருக்கோம். அது வரும். அதுக்கப்புறம் கோள்களின் உருவம். கோள்களின் உருவம் வந்து என்ன மாதிரி சைஸில் இருக்கும் அப்படின்னு குத்து மதிப்பாக சொல்கிறாங்க. அப்புறம் கோள்களின் உபகிரகம், துணைக்கோள் அப்படின்னு சொல்லுவோம்ல அது. அப்புறம் வந்து சேத்திரம். ஒவ்வொரு கிரகத்துக்கும் எந்த சேத்திரம் சொல்லுவாங்களே, நமக்கு ஒரு கிரகத்தினால ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அந்த சேத்திரத்தை சொல்கிறாங்க. சரிங்களா? ஒவ்வொரு கோளுக்கும் எந்த சேத்திரம் வந்து சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் பிற பெயர்கள். ஒரு ஒரு கிரகத்துக்கும் நம்ம ஒரு பேர் சொல்கிறோம், சூரியன் சந்திரன் செவ்வான்னு சொல்கிறோம்ல, வேறு என்னெல்லாம் பேர் இருக்குது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்புறம் கோள்கள் சுற்றும் திசை, வலம் இருந்தால் இடம் இருந்தால் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பூமியிலிருந்து உள்ள தூரம், பூமியிலிருந்து அந்த கோள் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 32வது வந்து அதுதான். இப்போ 21லேருந்து மறுபடியும் ஒரு தடவை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கோள்களின் உச்ச வீடு, கோள்களின் நீச வீடு, கோள்களின் நட்சத்திரம், கோள்களின் திசாண்டுகள். இந்த கோள் கிரகம் ரெண்டும் ஒன்று தான், குழப்பிக்கிறாதீங்க. கோள்னு சொல்கிறாங்களே என்னன்ட்டு, ரெண்டும் ஒன்று தான். அப்புறம் கோள்களின் பாலினம், கோள்கள் ராசியில் சஞ்சரிக்கும் ஆண்டுகள். சரிங்களா? காலம், ஆண்டுகள்னு சொல்லக்கூடாது. ஸோ ஒரு கோள் வந்து ஒரு ஒரு ராசியில் எவ்வளோ நாட்கள் இருக்குதுன்னு பார்க்கணும். நாட்கள் அந்த சில இதெல்லாம் நாட்களில் தானே வருது, அதாவது மாதங்களில் வருது. அதனால் பொதுவாக கொடுத்துட்டாங்க, காலம் அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து. கோள் ராசியில் சஞ்சரிக்கும் காலம், கோள்களின் உருவம், கோள்களின் உபகிரகம் அதாவது துணைக்கோள், சேத்திரம், பிற பெயர்கள், கோள்கள் சுற்றும் திசை, பூமியில் உள்ள தூரம். சரியா? இது அடுத்து நான் வேகமாக சொல்லிடுறேன். சரிங்களா? இதை சொல்லாமல் என்னால் கடந்து போக முடியலை, அதனால் சொல்கிறேன். இப்போ சூரியனை எடுத்துக்கிறோம். சிகப்பு, தாமசம், செந்தாமரை, மாணிக்கம், எருக்கு, சிவன், ருத்ரன், நடுவில், வட்ட வடிவம், தேர்மயில், கோதுமை, தாமிரம், பித்தம், காரம், சந்திரன், செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, புதன், தந்தை ஆன்மா, அதாவது கோளின் காரகம் வந்து தந்தை ஆன்மா. அதுக்கப்புறம் கோள்களின் ஆட்சி வீடு சிம்மம், மூலத்திரிகோண வீடு சிம்மம், உச்ச வீடு மேஷம், நீச வீடு துலாம். கோள்களின் நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். திசை ஆண்டு 6 வருஷங்க. சூரியனோட திசை முழுசாக 6 வருஷம். பாலினம் வந்து ஆண். ராசியில் ஒரு மாதம் சஞ்சரிப்பாங்க.
உருவம் வந்து நடுத்தரம். துணைக்கோள் காலன். ஆடுதுறை தான் சூரியனுக்குரிய சேத்திரம். ஒளியோன் ரவி, ஞாயிறு ஆதவன், இது சூரியனோட பிற பெயர்கள். சுற்றும் திசை இல்லை. பூமியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னா 9,20,30,000 மைல் தூரத்தில் இருக்குது. அதாவது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. மைல் தான் போட்டிருக்காங்க. 9,20,30,000 மைல் தூரத்தில் சூரியன் நம்ம பூமியிலேருந்து இருக்குது. சந்திரன் சொல்லிடுவோமா? வெண்மை, சாத்வீகம், அதாவது வளர்பிறையில் சாத்வீகம், தேய்பிறையில் குரூரம். வெள்ளரளி, முத்து, கல்யாண முருங்கை, பார்வதி, கௌரி, தென்கிழக்கு. சந்திரனோட திசை என்னென்னா தென்கிழக்கு. சூரியனோட திசை நடுவில். அதோட ஆசன வடிவம் சதுரம். விமானம் முத்து விமானம். தானியம் பச்சரிசி நெல். ஈயம் சீதளம் இனிப்பு. சூரியன் புதன், ராகு கேது, செவ்வாய் குரு சுக்கிரன் சனி. தாய் சரீரம். கடகம், அதாவது ஆட்சி வீடு கடகம். ரிஷபம், ரிஷபம், விருச்சிகம் நீச வீடு. சரிங்களா? ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். சந்திரனோட நட்சத்திரம் என்னென்னா ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். சந்திரனோட திசை ஆண்டுகள் 10 வருடங்கள். சந்திரன் வந்து பெண் கிரகம். ஒரு ராசியில் சந்திரன் வர்றது 2.25 நாட்கள். குள்ளம், பரிவேடன், சேத்திரம் திருப்பதி. பிற பெயர் கலாநிதி, மதி, திங்கள், சசி. பிரதிஷணம், வலப்புறமாக சுற்றுதுன்னு அர்த்தம் பிரதிஷணம் அப்படின்னா. பூமியிலேருந்து 27,32,800 மைல் தூரத்தில் சந்திரன் இருக்கிறது. செவ்வாய், செவ்வாய்க்கு நிறம் பார்ப்போமா? சிகப்பு, ராட்சசம், செண்பகம், பவளம், கருங்காலி, முருகன், சேத்திரபாலன், தெற்கு, முக்கோணம், அன்னம், சிகப்பு துவரை. சந்திரனுக்குரிய தானியம் வந்து சிகப்பு துவரை. சந்திரனுக்குரிய உலோகம் செம்பு. பிணி பித்தம், சுவை துவர்ப்பு. நட்புக்கோள் சூரியன் சந்திரன் குரு. பகைக்கோள் புதன் ராகு கேது. சமக்கோள் சுக்கிரன் சனி. சகோதரகாரகன் பூமிகாரகன். செவ்வாய் வந்து சகோதரன் பூமி. சரிங்களா? அப்புறம் வந்து மேஷம் விருச்சிகம் வந்து ஆட்சி வீடு. மேஷம் வந்து மூலத்திரிகோண வீடு. உச்ச வீடு மகரம், நீச்ச வீடு கடகம்.
நட்சத்திரம் மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். செவ்வாயோட நட்சத்திரம் எதுனா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். ஆண்டுகள், திசை ஆண்டுகள். செவ்வாயோட திசை எவ்வளோ நடக்கும்னா 7 வருஷம் நடக்கும். கோளின் பாலினம், செவ்வாய் வந்து ஆண் கிரகம். சரிங்களா? அது வந்து ஒரு ராசியில் 1.5 மாதம் இருக்கும். செவ்வாய் வந்து ஒரு ராசியில் 1.5 மாதம் இருக்கும். உருவம் வந்து குள்ளம். உபகிரகம் தூமன். கோயில் வந்து செவ்வாய்க்குரிய சேத்திரம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில். செவ்வாய்க்குரிய சேத்திரம் வந்து வைத்தீஸ்வரன் கோயில். பிற பெயர் குஜன் சேய் அங்காரகன். செவ்வாயோட பேர் குஜன் சேய் அங்காரகன். அது வலம் இருந்த இடமா, அப்படியே வலம் இருந்து கடிகாரம் சுற்றுற திசையில் தான் செவ்வாய் சுற்றும். சரிங்களா? நம்ம பூமியிலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னா 14 கோடியே 10 லட்சம் மைல் அப்படின்னு போட்டிருக்காங்க. சூரியனை விட அதிகமாக போட்டு வச்சுருக்காங்க செவ்வாய். 14 கோடியே 10 லட்சம் மைல் அப்படின்ட்டு. 1 10 100 1000 10,000 லட்சம் 10 லட்சம் கோடி 10 கோடி 14 கோடியே 10 லட்சம் தான் இருக்குது. புதன்க பச்சை, அதாவது நிறம் வந்து பச்சை, குணம் வந்து தாமச குணம், சௌமியன் ப்ராக்கெட்டில் போட்டுக்கோங்க. புதன் தாமச குணம் ஆனாலும் சௌமியன். மலர் வெண்காந்தல் மலர். புதனுக்குரிய மலர் வந்து வெண்காந்தல் மலர். நிறம் பச்சை, நிறம் அதாவது ரத்தினம் பச்சை. நாயுருவி, சமித்து வந்து நாயுருவி. இறைவன் விஷ்ணு, பிரதியாத்தி தேவதை நாராயணன். திசை வந்து வடகிழக்கு. நவகிரகத்தில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா வடகிழக்கில் இருக்கிறது புதன். அம்பு வடிவம், ஆசன வடிவம். வாகனம் வந்து குதிரை. தானியம் வந்து பச்சை பயிர். புதனுக்குரிய தானியம் பச்சை பயிர். உலோகம் வந்து பித்தளை. பிணி வாய்வு. சுவை வந்து உவர்ப்பு. சரிங்களா? உவர்ப்பு. நட்புக்கோள் சூரியன் சுக்கிரன். பகைக்கோள் சந்திரன். சமக்கோள் செவ்வாய் குரு சனி ராகு கேது. புதனுடைய காரகம் பார்த்திங்கன்னா தாய்மாமன் கல்வி வித்தைன்னு சொல்லுவோம்ல, அதுக்குரியவர் வந்து புதன். தாய்மாமனுக்குரிய காரகம் வந்து புதன். புதனோட காரகம் தான் தாய்மாமன் கல்வி. அப்புறம் வந்து ஆட்சி வீடு மிதுனம் கன்னி, உச்ச வீடு கன்னி.
அதாவது மூலத்திரிகோண வீடு கன்னி, உச்ச வீடும் கன்னி, நீச வீடு மீனம். ஆயில்யம் கேட்டை ரேவதி புதனோட நட்சத்திரம். என்னென்னா ஆயில்யம் கேட்டை ரேவதி. திசா ஆண்டு புதனோட திசை வந்து 17 வருஷங்க. புதனோட திசை நடக்கும்போது 17 வருஷம் நடக்கும். கோள்களின் பாலினம் புதன் வந்து அலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆணும் பெண்ணும் கலந்ததை சொல்லுவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. புதன் வந்து ஒரு ராசியில் ஒரு மாதம் இருக்கும். புதன் ஒரு ராசியில் ஒரு மாதம் தங்கியிருக்கும். உருவம் வந்து உயரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. புதனோட உருவம் வந்து உயரம் அப்படின்னு. உபகிரகம் வந்து அர்த்த பிரகணன், அதாவது துணைக்கோள். புதனுக்கு துணைக்கோள் வந்து அர்த்த பிரகணன். கஷேத்திரம் வந்து மதுரை சொக்கநாதர். புதனுக்குரிய சேத்திரம் மதுரை சொக்கநாதர். மீனாட்சி அம்மன் கோயில்னு சொல்கிறோம்ல, அதுதான் புதனுக்குரிய கஷேத்திரம். பிற பெயர்கள் அருகன், பண்டிதன், நற்கோள். புதனுடைய பிற பெயர்கள் அருகன், பண்டிதன், நற்கோள். அதே தான் கடிகாரம் சுற்றும் திசையில் தான் புதனும் சுற்றும். சரிங்களா? இதோட தூரம் என்னன்னு போட்டிருக்காங்கன்னா 1,60,00,000, பூமியிலேருந்து 1,60,00,000 மைல் தூரத்தில் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போயே 17:53 ஆயிடுச்சுங்க. குரு சரியா? நான் இதுக்கு மேலே மெதுவாக சொன்னேன்னா ரொம்ப நேரம் ஆகிடும். நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். இது சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்காக சொல்லிகிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து அட்டவணை கிடச்சா அட்டவணையை பிரிண்ட் அவுட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு நல்லா வாசிங்க. அடிக்கடி அதை வாசித்து பார்க்க பார்க்க தான் நம்ம மனசுக்குள்ளே இதெல்லாம் பதிய வைக்கணும் மனசுக்குள்ளே. சரிங்களா? குருவோடது மஞ்சள், சாத்வீகம், முல்லை, புஷ்பரகம், அரசு, இந்திரன், நான்முகன், வடக்கு, செவ்வகம், யானை, கொத்துக்கடலை, கொண்டக்கடலை இருக்குல்ல, அதான் குருவுக்கு ஏற்ற தானியம். பொன், தங்கம். சரிங்களா? உலோகத்தில் தங்கம் வந்து குருவுக்குரியது. பிணி வந்து வாதம், வாதத்தினால் வர்ற பிரச்சனைகள். சுவை வந்து இனிப்பு. நட்புக்கோள் சூரியன், சந்திரன், செவ்வாய். பகை புதன், புதனும் சுக்கிரனும். சமக்கோள் சனி, ராகு, கேது. காரகம் என்ன? குருவுடைய காரகம் என்னென்னா சந்தான விருத்தி. குருவுடைய காரகம் சந்தான விருத்தி. குடும்பத்துக்குரிய காரகனும் அவர் தான். சரி, தனுசு மீனம் அவரோட ஆட்சி வீடு. தனுசு வந்து மூலத்திருகோண வீடு. கடகம் உச்ச வீடு. மகரம் நீச வீடு. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி குருவோட நட்சத்திரம். குருவோட திசை ஆண்டுகள், ஒரு குரு திசை நடக்கிறதுனா 16 வருஷம். குருவோட திசை ஆண்டுகள் 16 வருஷம்.
குரு வந்து ஆண் கோள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆண் கிரகம் அப்படின்றாங்க. ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். குரு வந்து ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார். கோளின் உருவம் உயரம், துணைக்கோள் யமகண்டம். குருவுக்குரிய அந்த சேத்திரம் வந்து ஆலங்குடியில் இருக்கிற குருவோட கோயில், அது வந்து குருவுக்குரிய சேத்திரம். பிற பெயர்கள் மறையோன், பிரகஸ்பதி, சுரகுரு. மறையோன் பிரகஸ்பதின்றது குருவோட பிற பெயர்கள். இவரும் கடிகாரம் சுற்றுற திசையில் தான் சுற்றுவார். பிரதிஷணம். 6,70,00,000 மைல் தொலைவில் பூமியிலேருந்து இருக்கார் அப்படின்னு சொல்லி இதில் இருக்குது. சரிங்களா? 6,70,00,000 மைல். சரி, சுக்கிரன் வெண்மை, சாத்வீகம், வெண்தாமரை. மலர் வந்து வெண்தாமரை. ரத்தினம் வந்து வைரம். சுக்கிரனுக்குரிய ரத்தினம் வந்து வைரம். சமித்து அத்தி, தேவதை இந்திராணி, பிரத்யதி தேவதை இந்திரன். திசை கிழக்கு. நவகிரகத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிழக்க இருக்கிறது சுக்கிரன். ஐங்கோணம் ஆசன வடிவம், கருடன் வாகனம். தானியம் வந்து வெள்ளை மொச்சை. குருவுக்குரிய தானியம் வெள்ளை மொச்சை. உலோகத்தில் வெள்ளி. பிணி சீதளம், சுவை இனிப்பு. சுக்கிரனுக்குரிய நட்புக்கோள் வந்து புதன், சனி, ராகு, கேது. பகை வந்து சூரியன், சந்திரன். சமம் வந்து செவ்வாய், குரு. குரு என்ன காரகர்னா களத்திர காரகன், வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்குரியவர் வந்து சுக்கிரன். வாழ்க்கை துணைக்கு உரிய காரகம் சுக்கிரன். சுக்கிரன் வந்து வாழ்க்கை துணைக்குரியவர். ரிஷபம் துலாம் அவரோட சொந்த வீடு. துலாம் வந்து மூல திரிகோண வீடு. மீனம் வந்து உச்ச வீடு. கன்னி வந்து நீச வீடு. பரணி பூரம் பூராடம் குருவோட சுக்கிரனோட நட்சத்திரம். பரணி பூரம் பூராடம் சுக்கிரனோட நட்சத்திரம். சுக்கிர தசை நடக்கிறது வந்து 20 வருஷம். நார்மலாக ஒருத்தவங்களுக்கு சுக்கிர தசை நடக்கிறது வந்து 20 வருஷம். பாலினம் வந்து பெண் தான். சுக்கிரன் வந்து பெண். ஒரு மாதம் ஒரு ராசி கட்டத்தில் இருப்பார் சுக்கிரன். நடுத்தரம், உயரம் வந்து நடுத்தரம். உபகிரகம் அதாவது துணைக்கோள் இந்திர தனுஷ். சேத்திரம் ஸ்ரீரங்கம். சுக்கிரனுக்குரிய சேத்திரம் ஸ்ரீரங்கம். வேறு பேர்கள் பிருகு, காப்பியன், அசுர மந்திரி, உச்சனம், உச்சனம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பிருகு, காப்பியன், அசுர மந்திரி, உச்சனம். அசுர குருன்னு சொல்லுவாங்க, இங்கே அசுர மந்திரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவரும் கடிகாரம் சுற்றுற திசையில் தான் வலம் இருந்து இடமாக தான் சுற்றி வருவார்.
6,70,00,000 மைல் சூரியன்லேருந்து. சனி கருப்பு, குரூரன், கருங்குவளை மலர், நீலக்கல். சனிக்குரிய கல் நீலக்கல். மரம் வன்னி மரம். யமன் பிரஜாபதி. மேற்கு மேற்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து மேற்கு பக்கமாக இருப்பார். மேற்கு 10 மணிக்கு. சனிக்குரிய திசை மேற்கு. ஆசன வடிவம் வில்வ வடிவம். காகம் தான் வாகனம். எள்ளு தான் தானியம். இரும்பு வந்து உலோகம். வாதம் பின்னியில் வந்து வாதம். சுவை வந்து கைப்பு. புதன் சனி ராகு கேது. பகைக்கோள் வந்து சூரியன் சந்திரன் செவ்வாய். சமக்கோள் குரு. எதுக்கு சனி காரகன்னா நிறையா எதுக்கு இருக்குது. இந்த இடத்துல ஆயில் மட்டும் கொடுத்துருக்காங்க. தொழிலுக்கு அவர் தான் காரகர். இருந்தாலும் நம்ம ஆயிலுக்கு காரகராக சனியை சொல்லியிருக்காங்க. மகரம் கும்பம் சொந்த வீடு. கும்பம் தான் மூலத்திரிகோண வீடு. துலாம் வந்து உச்ச வீடு. மேஷம் வந்து நீச வீடு. பூசம் அனுசம் உத்தரட்டாதி சனியோட நட்சத்திரம். பூசம் அனுசம் உத்தரட்டாதி சனியோட நட்சத்திரம். சனி தசை ஒருத்தவங்களுக்கு 19 வருஷம் நடக்கும். சனி தசை 19 வருஷம். அலி பாலினத்தில் அலி. ஒரு ராசி கட்டத்தில் 2.5 வருஷம் சனி இருப்பார். ஒரு ராசி கட்டத்தில் 2.5 வருஷம் சனி இருப்பார். உயரம் வந்து குள்ளம். அதோட அந்த கோளின் உருவம் வந்து குள்ளம். துணைக்கோள் வந்து குளிகன். சனீஸ்வரனுக்குரிய சேஸ்திரம் திருநள்ளாறு. பிற பெயர்கள் நீலன், மந்தன், அந்தகன், காரி, சௌரி. நீலன், மந்தன், அந்தகன், காரி, சௌரி சனியோட பிற பெயர்கள். சுற்றுறது அதே தான், பிரதட்சணம் தான். சரிங்களா? அடுத்து ராகுக்கு எதை பார்த்துருவோமா? ராகுக்குரிய நிறம் நீலம், குரூரன், மந்தாரை, கோமேதகம். ராகுக்குரிய கல் என்னென்னா ரத்தினம், கோமேதகம். சமித்து அருகு. தேவதை துர்க்கை. ராகுக்குரிய தேவதை துர்க்கை. பிரதியாதி தேவதை வந்து சர்பம். தென்மேற்கு திசை. சரிங்களா? ராகுக்குரிய திசை தென்மேற்கு திசை. கொடி வடிவாசனம். வாகனம் வந்து ஆடு. ராகுக்குரிய தானியம் வந்து கருப்பு உளுந்து. ராகுக்குரிய தானியம் என்ன? கருப்பு உளுந்து.
ரத்தினம் வந்து கருங்கல், பிணி வந்து பித்தம், சுவை வந்து புளிப்பு சுவை. சனி சுக்கிரன் நட்பு, சூரியன் சந்திரன் செவ்வாய் பகை, புதன் குரு சமம். ஞானகாரகன் ராகு வந்து ஞானகாரகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்சி வீடு கிடையாது. மூலத்திரிகோண வீடு கும்பம், உச்ச வீடு விருச்சிகம், நீச வீடு ரிஷபம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நட்சத்திரம் திருவாதிரை சுவாதி சதயம். ராகுவோட நட்சத்திரங்கள் என்னென்னா திருவாதிரை, சுவாதி, சதயம். இது ராகுவோட நட்சத்திரங்கள். அட்டவணை யார் வாசித்து பார்த்தாலுமே கொட்டாயி வரதான் செய்யுங்க, வேறு வழி கிடையாது. ஒரு கூர்மையாக ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு சோர்வு வரத்தான் செய்யும். இப்போ வந்து நான் என்ன சொன்னேன், 18 வருஷம் ராகுவோட தசை நடக்கும். ஒருத்தருக்கு ராகு தசை 18 வருஷம் நடக்கும். பெண் பாலினம் வந்து பெண். 1.5 வருஷம் ஒரு ராசி கட்டத்தில் ராகு வந்து 1.5 வருஷம் இருப்பார். சரிங்களா? உயரமான உயரம் உருவம் சொல்லியிருக்காங்களா அந்த இடத்துல உயரம். உபகிரகம் வியாதிபன், அதாவது துணைக்கோள். ராகுக்குரிய ஸ்தலம் வந்து திருநாகேஸ்வரம். ராகுக்குரிய ஸ்தலம் திருநாகேஸ்வரம். அது பேர் வேறு வேறு பெயர்கள் வந்து நஞ்சு, கரும்பாம்பு, மதிப்பகை. சந்திரனுக்கு பகைன்றனால மதிப்பகை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ராகு அப்பிரதட்சணமாக சுற்றுவார். கடிகாரத்துக்கு, அதாவது ஆன்டி கிளாக் வாய்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, எல்லா கோள்களும் எப்படி சுற்றி கொண்டிருந்தால் ராகுவும் கேதுவும் இப்படி சுற்றி கொண்டிருப்பார்கள். சரிங்களா? அப்பிரதட்சணம் இதுக்கு பேர். பிரதட்சணம்னா இப்படி, அப்பிரதட்சணம்னா இப்படி இப்படி சுற்றிட்டு இருப்பாங்க. நிழல் கிரகம், உருவம் கிடையாது. ராகுவுக்கு உருவம் கிடையாது, கேதுவுக்கு உருவம் கிடையாது. ரெண்டு பேரும் நிறைய விஷயத்தில் ஒத்துப்போவாங்க. ஆட்சி இது உச்ச நீச வீடுகள் ஒரே மாதிரி அமையும். ரெண்டு பேருமே ஆன்டி கிளாக் வாய்ஸில் தான் சுற்றுவாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே உருவம் கிடையாது. சரி, கேதுக்குரிய இது பார்த்துருவோமா? நிறம் பல கலர், பல கலர் வந்து கேதுவுடைய நிறம். குரூரன், செவ்வரளி, வைடூரியம். கேதுக்குரிய வந்து இது நவரத்னம் வந்து வைடூரியம். தர்பை சமித் என்ன கேதுவுக்கு தர்பை. சித்திரகுப்தன் தான் தேவதை. நான்முகன் அவர் வந்து பிரத்யதி தேவதை. திசை கேதுக்குரிய திசை வடமேற்கு. அந்த ஆசன வடிவம் வந்து சிறு முரம்போல், சொலகுன்னு சொல்லுவோம்ல, அதுதான், அது மாதிரி இருக்கும். இந்த இருக்குல்ல சொலகு, இதான் ஆசன வடிவம் கேதுவுக்கு.
வாகனம் வந்து சிங்கம். ராகுக்குரிய தானியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு காணப்பயிர். வீட்டில் இருக்குது சிகப்பு காணப்பயிர், கொள்ளுன்னு சொல்லுவாங்க, காணப்பயிர்னு சொல்லுவாங்க. அதில் கருப்பு இருக்குது, சிகப்பு இருக்குது. சிகப்பு காணப்பயிர் தான் கேதுவுக்குரிய தானியம். இதில் வந்து உலோகத்தில் வந்து துருக்கல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உடஞ்ச கல், கருங்கல் அது பெருசாக அப்படி இருக்குது. துருக்கல்ன்றது உடஞ்ச கல், ஜல்லிலாம் சொல்லுவோம்ல அது மாதிரி. பித்தம் தான், பிணியில் பித்தம், சுவையில் புளிப்பு, சனி சுக்கிரன் நட்பு, சூரியன் சந்திரன் செவ்வாப்பாக, இதெல்லாம் ஒரே மாதிரி இருக்குது ராகுக்கும் கேதுக்கும். புதன் குரு வந்து சமம். மோட்சக்காரகன், கேதுனா மோட்சக்காரகன். அது ஆட்சி வீடு கிடையாது. மீனம் தான் மூலத்திரிகோண வீடும் போட்டிருக்காங்க. விருச்சிகம் வந்து உச்ச வீடு, ரிஷபம் வந்து நீச்ச வீடு. அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி மகம் மூலம், அஸ்வினி மகம் மூலம். இது வந்து கேதுவோட நட்சத்திரங்கள். கேதுவோட தசாபுத்தி 7 வருடங்கள். கேதுவோட தசாபுத்தி 7 வருடங்கள். அலிகிரகம் 1.5 வருஷம். ராகுவும் சரி கேதுவும் சரி நிறையா விஷயங்களும் ஒரே மாதிரி இருப்பாங்க. இவங்கள வந்து ஒரு ராசியில் 1.5 வருஷம் இருப்பாங்க. உயரமான கோள் தூமகேது, சரிங்களா? கோள் உபகிரகம் துணை கோள் வந்து தூமகேது. காளகஸ்தி, காளகஸ்திக்கு நிறையா பேர் போயிருப்பாங்க. கேதுவோட அந்த தலம் சேத்திரம் வந்து காளகஸ்தி. வேறு பேர் செம்பாம்பு, கதிர்பகை, சிகி, ஞானி. கேதுக்கு வேறு வேறு பேர்கள். அப்பிரதட்சணம் சொல்லியிருக்கேன்ல, ஆன்டி கிளாக் வைஸ். அப்பிரதட்சணமாக ராகு கேது 2 பேர் மட்டும்தான் இப்படி அப்பிரதட்சணமாக சுற்றுவாங்க. மற்ற எல்லாம் இப்படி சுற்றுவாங்க, சரிங்களா? அதாவது ராசி கடத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி வரும். ராகு கேதுன்னா இப்படி வரும். நிழல் கிரகம், அதாவது உருவம் இல்லை, சரியா? இப்போ சொல்லிட்டேன், ஓரளவுக்கு சொல்லிட்டேன். அது ஃபார்மாலிட்டிக்காண்டி சொல்லியிருக்கேன். இது நம்ம சொல்லி ஆகணும். சொல்லாமல் வெறுமனே நவகிரகங்களின் தன்மைகள்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்கண்டா உங்களுக்கு இதில் இருக்கிறது அதில் இருக்கான்னு செக் பண்ணணும்ல, அதுக்காக தான், சரிங்களா? நீங்கள் அது அந்த நவகிரகங்களின் தன்மைகள் கூட பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிட்டு கூட நான் சொல்கிறதெல்லாம் அதில் இருக்கா அப்படின்னு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இதுக்கே ரொம்ப நேரம் ஆகிப்போச்சு, அரை மணி நேரம் ஆகிப்போச்சு. நன்றி, வணக்கம். இதை அப்படியே நான் கொஞ்சம் குறைச்சி போட பார்க்குறேன். நன்றி, வணக்கம். குறைச்சி போட முடியாதுங்க, சாரிங்க. ஏன்னா இது எழுதுறதுக்காக தானே சொல்கிறது. நன்றி, வணக்கம்.